வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். நீலகிரி மாவட்டத்தில் உதகையில் மீண்டும் லேசான உறைபனி பொழிவு தொடங்கியுள்ளதால் கடும் குளிர் நிலவுகிறது. நீலகிரி மாவட்டத்தில் ஏப்ரல், மே மாதங்களில் கோடை சீசனும், செப்டம்பர், அக்டோபர் மாதங்களில் 2-வது சீசனுமாக உள்ளது. நவம்பர், டிசம்பர், ஜனவரி மாதங்களில் குளிர்காலம் நிலவுகிறது. இந்த குளிர்காலத்தை அனுபவிக்க இங்கிலாந்து, அமெரிக்கா உள்ளிட்ட வெளிநாடுகளிலிருந்து சுற்றுலா பயணிகள் உதகைக்கு வருகை தருகின்றனர். உதகையில் நவம்பர் மாத தொடக்கத்தில் நீர்ப்பனி பொழிவு காணப்பட்டது. இதனையடுத்து உதகை நகரில் உறைபனி பொழிவு தொடங்காமல் இருந்தது. உதகையில் லேசான சாரல் மழை பெய்தாலும் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டதாலும் சில சமயங்களில் வெயில் அடிக்காததாலும் உறைபனி பொழிவு இல்லை. ஆனால் உதகை நகரில் குளிர் இருந்தது. இந்த நிலையில் உதகையில் மீண்டும் லேசான உறைபனி பொழிவு தொடங்கியுள்ளது. அதன் காரணமாக அதிகாலை, மாலை, இரவு நேரங்களில் கடும் குளிர் நிலவுகிறது. இதனால் பொதுமக்கள் குளிரை தாக்குப்பிடிக்க காம்பளி ஆடைகளை அணிந்துள்ளனர். இதற்கிடையே நேற்று அதிகாலை உதகை அரசு தாவரவியல் பூங்கா, HADP விளையாட்டு மைதானம், குதிரை பந்தய மைதானம், ரயில் நிலைய வளாகம், HPF Thalaikunda, பார்சன்ஸ்வேலி, பைக்காரா, அனுமாபுரம், நடுவட்டம், அவலாஞ்சி, அப்பர்பவானி, முக்குருத்தி உள்ளிட்ட இடங்களில் புற்கள் மீது வெண்மையை போர்த்தியது போல் பனித்துளிகள் உறைந்திருந்தன. புல்வெளிகளில் எங்கு பார்த்தாலும் உறைபனி கொட்டி கிடக்கிறது. இதனால் பசுமையாக காணப்பட்ட புற்கள் வெள்ளை போர்வை போர்த்தியது போன்று காட்சியளிக்கிறது. Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.